Hello friends, welcome to my channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. laksharul சேனலில் ரீசண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது மஞ்சுவுடன் சில கேள்விகள் கேட்டு அதுக்கு மஞ்சு என்ன ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்றத வீடியோவாக போட்டிருந்தாங்க. அதில் லக்ஷுக்கு என்ன சீர் செய்வீங்க நீங்கள், அதாவது laksharul வீடு கட்டின பிறகு அவங்களுக்கு என்ன சீர் செய்வீங்க அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ராமண்ணனுக்கு என்ன பண்ணணும், ராம் யோகாவுக்கு என்ன பண்ணணும், அதே சேம் தான் அண்ணனுக்கும் பண்ணுவேன். ஏன்னா ரெண்டு பேருமே ரெட்டை பிறவிகள், ட்வின் பிரதர்ஸ் இல்லையா, அதனால் ஒரே மாதிரி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யோகா அண்ணியை ரொம்ப பிடிக்குமா, அருள் அண்ணியை ரொம்ப பிடிக்குமா அப்படின்ற கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டு பேரையும் எனக்கு ஒரே மாதிரி தான் பிடிக்கும், இவங்கள அதிகமாக பிடிக்கும் அவங்கள அதிகமாக பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பிடிக்கும். அந்த வீடியோவை இது வரைக்கும் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கும் அதிகமானோர் பார்த்துருக்காங்க. ஐம்பத்தி மூணு பேர் வரைக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கமெண்ட் என்னென்னா, அப்போ நீங்கள் மூணு பேருமே லவ் மேரேஜ் தானா அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. அதாவது ராமும் லவ் மேரேஜு, லக்ஷ்மணனும் லவ் மேரேஜு, அதுக்கப்புறம் மஞ்சுவும் லவ் மேரேஜ் பண்ணாங்க அப்படின்றதால இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. மஞ்சுவோட ஏஜ் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற பதிலை அளிச்சிருந்தாங்க அவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிக்டாக்கர்ஸோட லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you friends.